நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி அதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறாங்க. இது யார் மூலியமா அப்படின்னா, ஆந்திராவுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் மூலம் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சினிமா துறையிலேருந்து இப்போ அரசியல் துறைக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்திருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மக்கள் செல்வாக்கு இருக்குது, தொண்டர்களுடைய செல்வாக்கும் வந்து இருக்குது. இப்போ புதுசாக தமிழகத்தில் வந்து அதிமுக திமுகவுக்கு மாற்றுன்னு யார் யாரெல்லாம் வர்றாங்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து மக்கள் வந்து ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போது மக்கள் ஆதரவு கொடுத்தாங்க. அதுக்கடுத்து கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மையங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போதும் மக்கள் வந்து ஆதரவு வந்து கொடுத்தாங்க. ஆனால் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேமுதிக அதிமுகவோட கூட்டணி வச்சது. இப்போ மக்கள் நீதி மய்யம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுகவோட கூட்டணி வச்சது. இப்போ புதுசாக ஆரம்பித்தவங்க மாற்றுன்னு சொல்லி வர்றவங்க திடீர்னு ஏதாவது ஒரு கட்சியோட போய் கூட்டணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை வந்து இழந்துடுறாங்க. இப்போ நடிகர் விஜய் அவர்களும் அதே மாதிரி தான் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து ரசிகர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க, மக்கள் ஓரளவு ஆதரவு தர்றாங்க. ஏன்னா அதிமுக திமுக அப்படின்னு சொல்லி ஒரு மாற்றில் வரும்போது விஜய் அவர்களுக்கு ஆதரவு இருக்குது, அது இல்லைன்னா சொல்ல முடியாது. ரசிகர்களை மட்டும் நம்பி நம்ம வந்து முதலமைச்சர் ஆகிற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதற்கான இடம் தமிழகம் வந்து கிடையாது. இப்போ இந்த கூட்டணி கணக்குகள்லாம் வந்து ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு விதமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்கள் வந்து கரூரில் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தில் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பதினாறு நாட்கள் வரைக்குமே நாங்கள் வந்து அரசியல் எதுவுமே வந்து பேச மாட்டோம், அது எங்களுடைய துக்கம் அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அதற்கான ஒரு கூட்டணி கணக்கோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஆந்திராவுடைய துணை முதல்வர் இருக்கக்கூடிய பவன் கல்யாண் மூலம் பேசினதா ஒரு தகவல் இருக்கு. நேரடியாகவும் பேசியிருக்கலாம் அல்லது ஒரு ஃபோன் மூலியமாகவும் வந்து பேசியிருக்கலாம். அவர் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே வந்து விஜய் வந்து ஓரளவு உடன்பட்டதாக தான் தெரியுது. ஜனசேனாங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்த பவன் கல்யாண் வந்து ஒரு சினி ஃபீல்டில் வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்டவர் தான். அவர் வந்து இப்போ தெலுங்கு தேச கட்சியோட வந்து கூட்டணி வச்சு இன்னைக்கு துணை முதல்வராக வந்து இருக்கிறார். அதே மாதிரி வந்து நடிகர் விஜய் அவர்களுமே வந்து தனிச்சு நீங்கள் களம் கண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. நீங்கள் வந்து ஒரு முப்பது நாற்பது தொகுதியில் வந்து வெற்றி பெற்றாலுமே அது அந்த அளவே இருந்துடும். அதிகாரத்தில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து மக்களுக்கு ஏதாவது வந்து செய்ய முடியும். இப்போ எங்கள் அண்ணன் சிரஞ்சீவி வந்து கட்சியை ஆரம்பித்தார். அவர் பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கெல்லாம் இருந்தது. திடீர்னு வந்து அவரால் முடியாமல் இன்னைக்கு போய் காங்கிரஸோட கட்சியை இணைச்சிட்டாரு. அதே மாதிரி ஒரு சூழல் வந்து உங்களுக்கு வந்து உருவாயிடக்கூடாது. வெறும் ரசிகர்கள் மட்டும் நம்பியோ நம்ம வந்து ஒரு ஆட்சி பிடிக்கணுங்கிற எண்ணத்தோடு நம்ம செயல்பட்டோம்னா அடுத்தடுத்து இந்த அரசியலை வந்து கொண்டு போக முடியாது. நீங்கள் ஏதாவது ஒரு கூட்டணிக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா தான் நீங்கள் உங்களுடைய அரசியல் வந்து பின்னாளில் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவுரை சொல்லியிருக்கிறாராமா. நீங்கள் கூட்டணிக்குள்ளே வாங்க, கூட்டணிக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு துணை முதல்வர் பதவி கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லாட்டாலுமே எதிர்கட்சி தலைவர் பதவியாவது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டணி கணக்கோடு பேசியிருக்கிறாராமா. இப்போ அதிமுக தலைமையில தான் இங்கே தமிழகத்தில் பிஜேபி வந்து கூட்டணி அமைச்சிருக்கு. இப்போ பவன் கல்யாணும் அதே மாதிரி ஆந்திராவில் ஒரு தெலுங்கு தேசம், பாரதிய ஜனதா, இவர் ஜனசேனா, இது மூணும் சேர்ந்து தான் கூட்டணி அமைச்சு தான் அங்கே தேர்தலை சந்திச்சாங்க. ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு சீஃப் மினிஸ்டராக இருக்கார், இவர் வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கார் பவன் கல்யாண். இப்போ அதே மாதிரி கணக்கோடு இப்போ யார் மூலியமாக நம்ம வந்து காய் நகர்த்தினா விஜயை வந்து நம்ம கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கணக்கோடு தான் பவன் கல்யாணுக்கும் நடிகர் விஜய் அவர்களுமே வந்து நெருங்கிய நண்பர்கள் தான். சினிமா துறையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ அரசியலில் வந்த உடனே இப்போ அரசியல் சம்பந்தமான ஒரு கருத்துக்களையும் பவன் கல்யாண் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாராமா. அதிமுக கூட்டணிக்குள்ளே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பெரும்பான்மை இடங்களை வாங்கி நீங்கள் வந்து வெற்றி பெற்றலாம். அப்படி அதிமுக ஆட்சி அமைக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து துணை முதலமைச்சர் பதவியை கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம். நீங்கள் அப்படி அந்த அதிகாரத்தில் வந்தால் மட்டும்தான் இங்கே அரசியலை வந்து ரொம்ப நீடிச்சு போக முடியும். நம்ம தனிச்சு நின்று நீங்கள் ஒரு இருபது சீட்டோ முப்பது சீட்டோ நீங்கள் வெற்றி பெறீங்க அப்படின்னா அந்தந்த தொகுதிக்குள்ளேயே அடங்கிடும், பரவலாக வந்து மக்கள் மத்தியில் போய் சேர முடியாது. நீங்கள் ஒருவேளை நீங்கள் அதிமுக வந்து ஆட்சியை வந்து பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை போயிருச்சு அப்படின்னா உங்கள் நீங்கள் பெரும்பான்மையாக வெற்றி பெற்று நீங்கள் எதிர்கட்சி தலைவராக வரக்கூடிய நிலையில இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க சப்போர்ட் பண்ணி உங்களை எதிர்கட்சி தலைவராக வருவாங்க. ஏன்னா இது ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு அரசாங்கம். இன்னைக்கு வந்து நீங்கள் எதிர்கட்சி தலைவராக வந்துட்டீங்கன்னா உங்களுக்கான ஒரு பவர் வந்து கிடைக்கும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணிக்கலாம். தனிச்சு நீங்கள் களங்கண்டீங்க அப்படின்னா அண்ணன் சிரஞ்சீவிக்கு ஏற்பட்ட நிலை தான் உங்களுக்கும் ஏற்படும். கொஞ்சம் நீங்கள் இதை கவனித்து நீங்கள் உங்களுடைய அரசியலை வந்து துவங்குங்க, தேர்தல் களத்தை நகருங்க, கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி பவன் கல்யாண் வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு அறிவுரை வந்து சொல்லியிருக்கிறாங்களாம். அநேகமாக பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஒரு பேர் வந்து அந்த உயிரிழப்பு ஏற்பட்டதில் கரூரில் அந்த சமயத்தில் எல்லாருமே ஒத்த குரலோடு வந்து விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. தமிழகத்தை பொறுத்தளவில் திமுக மட்டும்தான் எதிர்ப்பாக இருந்தது. மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து விஜய்க்கு வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருந்தாங்க. விஜய் அவர்களுமே பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு இதை கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து சொல்லியிருந்தார். உச்சநீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக வழக்கு வரும்போதுமே விசாரணை வரும்போதும் இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போகணும் தான் சொல்றாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுக, பாஜக, இவங்க ரெண்டு பேருமே வந்து விஜய்க்கு வந்து முழு சப்போர்ட்டாக வந்து இருக்கிறாங்க. இப்போ nainar nagendran கூட சொல்லி சொல்லியிருக்கிறாரு, இப்போ நாற்பத்தி ஒரு பேரை வந்து மிதித்து அடித்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு வந்தால் அவருக்கு என்ன, அவர் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நெருக்கமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்திட்டார். அதாவது விஜய் வந்து எங்கள் கூட தான் இருக்கிறாரு, அவரை எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பிஜேபியும் பேசியிருக்கிறாங்க. ஆனால் கடந்த இரண்டு மாநாடுகளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் சொன்னது அப்படின்னா, இது பாசிச பிஜேபியோடும் நாங்கள் எந்த காலத்திலையும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அரசியல் கணக்கை வந்து பவன் கல்யாண் வந்து விஜய்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க, தனிச்சு நீங்கள் நின்றீங்கன்னா இதுதான் நிலைமை, நீங்கள் வந்து ஒரு பத்து பத்து இருபது தொகுதியோ முப்பது தொகுதியோ வெற்றி பெறலாம், அவ்வளோதான். ஆட்சியை பிடிப்பதற்கு இன்னும் பல காலங்கள் வந்து ஆயிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வந்து கூட்டணிக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா, ஒருவேளை அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றுருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதிமுக கூட்டணி தோல்வி அடைஞ்சிருச்சு, நீங்கள் மட்டும் அதில் வெற்றி பெற்று நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதியில் நீங்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவர் ஆயிருவீங்க. அப்போ வந்து உங்களுடைய செல்வாக்கு வந்து தமிழகம் முழுவதும் பரவிடும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நீங்கள் முதலமைச்சர் ஆயிருவீங்க. அதே மாதிரி நிலையில தான் நானும் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய அரசியல் வந்து அதில் சக்சஸ் ஆயிருச்சு. என்னுடைய அண்ணன் சிரஞ்சீவினுடைய அரசியல் தான் அதில் வந்து தோத்து போயிருச்சு. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அண்ணன் சிரஞ்சீவி தான், நீங்கள் பார்த்துக்குங்க, ஒரு நல்ல முடிவை வந்து எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறாங்களாமா. அதுக்கு விஜய் அவர்கள் வந்து ஓரளவு அதில் வந்து சம்மதம் தெரிவித்த மாதிரி தான் தகவல் வந்து வெளியே இருக்குது. இப்போ edappadi Palanisami கூடுற கூட்டங்களில் வந்து தவெக கொடியை ஆட்டுறாங்க. ஆனால் வந்து தாவேக்காவினர் என்ன சொல்கிறாங்க, அந்த கொடியை ஆட்டுறவருக்கும் அந்த இதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அது எங்களுடைய தொண்டர்கள் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் மறைமுகமாக ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து edappadi Palanisami வந்து கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு இடத்துல சொல்கிறாரு அப்படின்னா, பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ளே விஜய் உள்ளே வருகிறார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகுது. பவன் கல்யாண் மூலம் கூட்டணி கணக்கை போட்டு விஜய்க்கு ஒரு அறிவுரையும் கூடி கூறியிருப்பதாகவும் தகவல் வந்து வெளியாக இருக்குது. விஜயினுடைய அரசியல் எதை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.